பேங்க் மேனேஜர் அவசரமாக லோன் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வர சொன்னார். நான் இப்போ கிளம்பிட்டேன். நான் இப்போ தான் பைக் ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்கள் EC document மட்டும் எடுத்துகிட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து வந்துடுறியா? என்னது, வெளியூரில் இருக்கியா? எப்படி EC ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணலாமா? சரி, எப்படின்னு சொல்ல, நான் பார்க்குறேன். சரியா? ம்.
பங்காளி, ஒன்றும் இல்லை, கூகுளில் வந்து டிஎன்ஆர்இஜிஐ என்இடின்னு கொடுத்துக்கோ. கொடுத்தோன்னா ஃபஸ்ட் லிங்க் அஃபிஷியல் லிங்க் வரும். அதை ஓப்பன் பண்ணிக்கோ. அதை ஓப்பன் பண்ணி பேஜ் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தோன்னா வில்லங்க சான்றிதழ்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை சூஸ் பண்ணிக்கோ. அந்த லிங்க்கை சூஸ் பண்ணோன்னா இந்த பேஜ் வரும். இந்த பேஜில் வந்து மண்டலம் வந்து என்ன மண்டலம்னு சொல்லிட்டு பார்த்து சூஸ் பண்ணிக்கோ. அதே மாதிரி மாவட்டம் என்ன மாவட்டத்தை சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிக்கோ. நெக்ஸ்ட் வந்து சார்பதிவாளர் அலுவலகம் வந்து எந்த ஏரியா, உங்கள் ஏரியா வந்து எந்த ஏரியாவோ அதை சூஸ் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் வந்து எந்த நாள்லேருந்து எந்த நாள் வரைக்கும் வேணுங்கிறது வந்து டேட் வந்து மென்ஷன் பண்ணிக்கோ. ஆரம்ப தேதி வந்து ரெண்டாயிரம் நான் கொடுத்துக்கோ. எந்த தேதி எந்த இயர்லேருந்து வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோ. சூஸ் பண்ணிவிட்டு கரண்ட் டேட் வரைக்கும், முடிவு நாள் வரைக்கும் நீ கொடுத்து சூஸ் பண்ணிக்கோ. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கிராமம் வந்து எந்த கிராமத்தை சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு அதையும் சூஸ் பண்ணிக்கோ. அடுத்து வந்து புலன் எண்ணும் உட்பிரிவு வந்து பத்திரத்தில் இருக்கிறத பார்த்து ப்ராப்பராக கரெக்டாக ஒரே கொடுத்துரு. தப்பாக கொடுத்தனா மாறி போயிடும். அதை மட்டும் செக் பண்ணிக்கோ. கொடுத்துட்டு சேர்க்கன்னு கொடுத்தோன்னா அந்த லிஸ்ட்டு காட்டும். அதுக்கப்புறம் இந்த கேப்ஷா வந்து டைப் பண்ணிக்கோ. லிஸ்ட்டு கொடுத்தோன்னா இந்த பேஜ் வந்துடும். இந்த பேஜில் வந்து இந்த லிங்க்கை வந்து நீ சூஸ் பண்ண டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆனால் நீ இதுலேயே பார்த்துக்கலாம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.